ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இடித்து வச்சுருக்கிற பூண்டை போட்டுக்கோங்க. நான் 2 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். பூண்டு நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செவக்க வறுத்ததும் இதில் நிலக்கடலை போட்டுக்கோங்க. இது லைட்டாக இலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வறுபட்டதும் மிளகாப் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு மூணும் சேர்த்துக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. மஞ்சள் பொடி, மிளகா பொடி, பொடி உப்பு எல்லாம் போட்டதும் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொரியை சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ பொரி வேணுமோ அதுக்கு அனுசரித்து சேர்த்துக்கோங்க.
பொரியை போட்டு அதில் நல்லா மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா இலக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொரிகடலை பிடிக்காதனால நான் போடலை. உங்களுக்கு பொரிகடலை பிடிக்கும்னா நிலக்கடலையை வறுக்கும்போது நீங்கள் பொரிகடலையும் போட்டு இலக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு ஆறுனதும் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணால் சாப்பிட்லாம்.
நம்மளோட காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வெள்ளை பூண்டை சதைச்சி போட்டால் தான் உங்களுக்கு கடையில் விற்கிற மாதிரி மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். வெள்ளை பூண்டு போடாமல் வெறும் மிளகா பொடி, மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் தாளிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக வெள்ளை பூண்டு போடுங்க. வெள்ளை பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். உங்களோட காரப்பொரி கடையில் விற்கிறத விட சூப்பராக இருக்கும்.